கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போது நம் அடுத்த ரெண்டு கடலையும் பார்க்க போறோம். ஒன்று அக்கினி கடல், இன்னொன்று அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடல். அப்போ வெளிப்படுத்தல முதல்ல நாலு கடல். என்னதான் முதல்ல ரெண்டு பார்த்தோம். என்னென்ன கடலு? ஆஹ் பளிங்கு பளிங்கு கொப்பான கண்ணாடி கடல், அக்கினி கலந்த கண்ணாடி கடல். இப்போது பார்க்க போறது அக்கினி கடல், அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடல், ரெண்டு கடல். இந்த அக்கினி கடலில பாருங்க, அர்மகெதோன் யுத்தம் முடிச்ச உடனே வெளிப்படுத்தல் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல பிசா அந்த மிருகம் பிடிபடுகிறது. அப்பொழுது மிருக மிருகம் பிடிபட்டது. மிருகத்தோடு கூட ஜனங்களுக்கு முன்னாடி கிரியை நடப்பித்த அதுக்கு உதவியாயிருந்த கள்ள தீர்க்கதரிசியும் பிடிபட்டான். இவர்கள் ரெண்டு பேரும் உயிரோடு அக்கினி கடலிலே தள்ளப்பட்டார்கள். அப்ப சிலர் நினைக்கிறபடி அந்த மிருகங்கிறது அந்த கிறிஸ்து தான், மிருகத்துக்கு உதவியா செய்து இருந்தது கள்ள தீர்க்கதரிசி. அதாவது கிறிஸ்தவத்தின் ஆவிக்குரிய திருத்துவம் பிதா குமாரன் பரிசுத்தார். பிசாசின் திருத்துவம் பிசாசு அந்த கிறிஸ்து கள்ள தீர்க்கதரிசி. இந்த கந்த கிறிஸ்துக்கு தான் மிருகம் என்ற பெயர் கொடுத்துக்கப்பட்டிருக்கும். அவனுக்கு தான் சிலை செய்வாங்க. வேத வெளிப்படுத்தல மிருகம் மிருகம் என்று வருகிறது அந்த கிறிஸ்துவ குறிக்கும். அவனுக்கு உதவி செஞ்ச ரெண்டு கொம்புள்ள வெள்ளாட்டு கடாங்கிறது அவனுக்கு உதவி செய்த கள்ள தீர்க்கதரிசியை குறிக்கும். இப்போ அர்மகெதோன் யுத்தம் முடிஞ்ச உடனே இயேசு ஜெயிப்பா. இயேசு ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவுமா இருக்கிறபடியினாலே அவர்களை ஜெயிப்பா. அப்பொழுது பெரிய ஒரு விருந்து நடக்கும். யாருக்கு விருந்து? நாம ரெண்டு ரெண்டு பொருள்கள் உள்ளதுல ரெண்டு விருந்து பார்ப்போம். ஒன்று ஆட்டுக்குட்டியானுடைய கல்யாணத்துல சியோன் மலையின் மேல் பரிசுத்தவான்களுக்கு ஒரு விருந்து, அது பிதாவாகிய தேவன் ஆயத்தப்படுத்துகிறது. அடுத்து அது இருபத்தி ஓராம் அதிகாரத்துல வரும். இருபத்தி ஓராம் அதிகாரம் இல்லையா? ஆட்டு பத்தொன்பதாம் அதிகாரத்துல பத்தொன்பதாம் அதிகாரத்துல ஆஹ் ஏழாம் வசனத்திலிருந்து நாம் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம். ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது, அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று சொல்ல கேட்டேன். சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்து கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்பட்டது. அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதிகளே. அன்றியும் அவன் என்னை நோக்கி, ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்று எழுதி சொல்வார். அப்ப ஆட்டுக்குட்டியானுடைய கல்யாணம் நடக்கும் மத்தியாகத்துல, அது சபை எடுத்துக்கொள்ளப்படும் போது அதை நம்ம கொஞ்சம் பிரிந்து படிப்போம். ஏன்னா நம்ம இப்போது ஆறாம் முத்திரைகள் உடைக்கப்படுறதுல இருக்கிறோம். ஏழாம் முத்திரைகள் உடைக்கப்பட்டது கூட இன்னும் போகல. அதுக்கு பிறகுதான் எக்காலங்கள் படிப்போம். அதுல ஏழாம் எக்காலம் ஓதும் போதுதான் சபை எடுத்துக்கொள்ளப்படும். சிலர் நினைக்கிறபடி வேகாக வசனம் இல்லாத எந்த நேரத்துல இயேசு வருவாருன்னு சொல்றத நான் நம்ப மாட்டேன். ஒழுங்கு முடிஞ்சா நான் நம்பிடுங்க. எனக்கு கர்த்தர் எதை செஞ்சாலும் வசனத்தின்படிதான் செய்வார். சபை எடுத்துக்கொள்ளப்படுகிறது தான் இந்த உலகத்துல நடக்க போற மிக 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 முக்கியமான ஒரு காரியம். அதுக்கு கர்த்தர் ப்ரீ பிளான் வைக்காம இருக்க மாட்டார். ஒரு நேரத்தையும் காலத்தையும் குறிச்சிருப்பார். அதை மறைக்கப்பட்டிருக்கிறது. தேவன் தம்முடைய பிள்ளைகள் தங்களுடைய ஜீவனை பணையம் வைத்து வேதத்தை தேடும்போது விளங்க பண்ணுவார். இல்லாம இருந்தால் அவர் செய்யறதெல்லாம் நன்மது நினைக்கும். அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனவே அந்த சபை மத்தியாகத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு சீயோன் மலையில மணவாட்டியும் மணவாளனுமாக, அதாவது மணவாட்டி சபையும் இயேசு கிறிஸ்துவாக வந்து இறங்குவார்கள். அங்க ஒரு பெரிய விருந்து நடைபெறும். அது அங்க பழைய ஒரு பாட்டு பாடுவோம். சீரந்து விருந்துண்டு சீயோன் மலையின் மீது அருந்த யாவருக்கும் ஆயத்தமாக்குவார். நிந்தாயை நீக்கி கண்ணீரை துடைத்து கண்ணீரை துடைத்திடுவார். தேவனை உயர்த்தி துதியுங்கள், அவன் நாமத்தை போற்றிய தேவனை உயர்த்தி துதியுங்கள். இயேசு மணவாட்டியோடு மத்தியாகத்திலிருந்து சியோன் மலையில் இறங்கி வரும்போது ஒரு சம்பவங்கள் நடக்கும். அதை நம்ம பின்னாடி பார்ப்போம். அங்க ஒரு பெரிய விருந்து, அந்த விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்று எழுதியிருக்குது. இன்னைக்கு உள்ள பாட்டியில எல்லாம் போய் கண்டதையும் சாப்பிட்டாங்க போக முடியாது. இன்றைக்கு எல்லா வகையிலையும் ஒடுக்குதலோடும் பயத்தோடும் வசனத்துக்காக ஜீவிக்கிறவர்கள் அந்த விருந்துல இருப்பாங்க. அது ஒரு விருந்து. இப்போ இந்த பிசாசு இந்த இந்த அர்மகெதோன் யுத்தம் நடக்குது இல்ல, அந்த அந்த யுத்தத்துல இயேசு வெற்றி பெறுவார். அந்தி கிறிஸ்துவும் அதோடைய சேனைகளும் கொல்லப்படும். அப்போது ஒரு சத்தம் கேட்கும், இந்த சகல பறவைகளையும் பார்த்து, நீங்கள் ராஜாக்களுடைய மாம்சத்தையும் ஆஹ் சேனைத்தலைவருடைய மாம்சத்தையும் பலவான்களுடைய மாம்சத்தையும் அடிமைகள் சுவாதீனர் எல்லாருடைய மாம்சத்தையும் புசிக்க வாருங்கள் என்று ஒரு சத்தம் கேட்கும். எல்லா பறவைகளுக்கும் அந்த விருந்து. இங்க பரிசுத்தவான்களுக்கு அந்த பறவைகள். இதான் பறவைகள் விருந்து சாப்பிடுங்கிறது ஒரு துக்கமான காரியம். நம்ம ஆதியாகமத்துல யோசேப்பு சொப்பனம் காணும் போது அந்த சுயம்பாகிகளின் தலைவன் எப்படி சொப்பனம் காப்பா பாப்பா, எனக்கு மேல மூணு வெள்ளக்கூடை இருந்தது, அதுல பார்வோனுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்ட சாப்பாடு இருந்தது, பறவைகள் அதை வந்து சாப்பிடுதுன்னு சொல்லுவோம். அதுக்கு அர்த்தம் என்ன சொல்வாரு? மூணு நாள் கூடையும் மூணு நாள் அந்த பறவை என்பது உன்னை ராஜா தூக்கி போடுவான், உன்னுடைய மாமிசம் ஆகாயத்து பட்சிகள் சாப்பிடும். இங்க என்ன நடக்குது? இந்த அர்மகெதோன் யுத்தம் முடிஞ்ச உடனே எல்லா பறவைகளுக்கும் விருந்து. அது எந்த விருந்து? ராஜாக்களின் மாம்சம், சேனைத்தலைவர்களின் மாம்சம், பலவங்களின் மாம்சம், அடிமைகளின் மாம்சம், சுவாதீன எல்லாருடைய மாம்சமா. இது ஒரு விருந்து இங்க நடக்கும். எப்படி விருந்து கொடுத்துட்டு தான் அந்த மிருகமாகிய அந்தி கிறிஸ்துவையும் அவனுக்கு உதவியா இருந்த கள்ள தீர்க்கதரிசியும் பிடிச்சு உயிரோடு அக்கினி கடலிலே போடுவான். அக்கினி கடல் என்பது நிரந்தரமானது, நித்தியமானது, அழிவு இல்லாதது. அழிவு மீன்ஸ் முடிவு இல்லாதது. அதுல போறவங்க நித்திய நித்திய காலமாய் பாதிக்கப்படுவார்கள். சிலர் நினைக்கிறபடி கர்த்தர் அன்புள்ளவர், அவர் ஜனங்களை நித்தியமா நரகத்தில தள்ள மாட்டார், கொஞ்ச நாளையில தூக்கிடுவார். அது கிடையவே கிடையாது. இவர் வேடிக்கையான ஒரு காரியம். பல வருஷத்துக்கு முன்னதாக நாங்க ட்ரெயின்ல போகும்போது ஒரு சகோதரியை சந்திச்சோம். அந்த சகோதரி என்ன பார்த்த உடனே நான் ஊழியக்காரின்னு நினைச்சு நம்பரை வாங்கினாங்க. அதை இப்ப மொதல் ஒரு முறை கால் பண்ணோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூப்பிட்டு, அது ஒரு யெகோவா விட்னஸ், அது யெகோவாவை அந்த அந்த உபதேசத்தை மத்தவங்களுக்கு சொல்றது போல தெரியுது. அது எங்கிட்ட பேச ஆரம்பிச்சிச்சு. நமக்கு பேசுவ சிஸ்டர், நானும் பேச்சு கொடுத்தேன். அப்போ கடைசியில் அது சொல்லும், தேவன் அன்புள்ளவர், தேவன் மக்களை நரகத்துல தள்ள மாட்டார், இப்ப இந்த ஆயிரம் வருஷம் அரசாட்சி இருக்குது, நீங்க இதை நம்பணும் அப்படின்னு சொல்லிச்சுதான். நானும் ஒன்று ரெண்டு முறை பேசி அதை நம்ம வழியில கொண்டு வரலான்னு ட்ரை பண்ணேன். அது கேட்கறாப்புல இல்லை. கடைசியா நான் ஒண்ணு சொல்லிட்டேன், சிஸ்டர், என்னுடைய எனர்ஜியும் என்னுடைய நேரத்தையும் உங்கள்கிட்ட பேசி வேஸ்ட் பண்ண நான் விரும்பல. நீங்க உண்மையா வசனத்தை அறியணுமா, நீங்களோ உங்களை சேர்ந்த யாரோ ஒரு பொதுவான இடத்த சொல்லுங்க, நானும் வாரேன். நான் என்னுடைய கேள்விகளெல்லாம் உங்கள்கிட்ட கேட்கிறேன், அதுக்கு நீங்க சரியான பதில் சொன்னா உங்களுக்கு நான் நீங்க சொல்றதை நான் கேட்கிறேன். இல்லை நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் வேதத்திலேருந்து நான் பதில் சொல்றேன், இதுக்கு உங்களுக்கு சரியா இருந்தா நீங்க நம்புங்க, இல்லைன்னா இந்த தொடர்பை விட்டுருங்க, இனிமேல் கால் பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன். அதுல இருந்து இதுவரை கூப்பிடுறது கிடையாது. என்ன அநேகருடைய எண்ணம் என்ன? கடவுள் அன்புள்ளவர், மக்களை நிரந்தரமா அக்னியில போட மாட்டார். வேதம் சொல்லுகிறது, அக்னியும் கந்தகம் எரிகிற கடல் நித்தியமானது, நரகம் நித்தியமானது, அழிவு நித்தியமானது. அதனால தான் ரட்சிப்பு இவ்வளவு மேன்மையானது, ரட்சிப்பு இவ்வளவு கனமானது, ரட்சிப்பு இவ்வளவு வெளியேறப்பட்டது. வாங்க வாங்கன்னு அடியும் உதையும் பார்த்துட்டு தெய்வ ஜனங்கள் கூப்பிடுறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ அக்கினி கடலிலே முதலாவது போறது மிருகமும் கள்ளத்தீர்க்கதரிசியும் உயிரோட. அடுத்து பாருங்க, ஆஹ் இருபதாம் அதிகாரத்துல, இது பதினெட்டு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபதாம் அதிகாரத்துல பிசாசை பிடிச்சு அடைக்கிறான். ஆயிரம் வருஷம் அரச ஆரம்பிக்குது. ஆயிரம் வருஷம் அரசாட்சி முடிச்ச உடனே மறுபடியும் கொஞ்ச நேரம் பிசாசு அவுத்து விடுறான். இது எல்லா இடத்துலயும் போய் இருக்கிற தேவ ஜனங்களை, இருக்கிற பொதுமக்களை ஆட்டுக்குட்டியார் கோகு மாகோகு, இந்த யுத்தத்துக்கு பேரு கோகு மாகோகு யுத்தம். இதான் கடைசி யுத்தம். அர்மகெதோன் யுத்தம் கடைசி யுத்தம் கிடையாது. அர்மகெதோன் யுத்தம் பரிசுத்தவான்களுக்கும் அந்தி கிறிஸ்துவுக்கும், அந்தி கிறிஸ்துடைய ஆட்களுக்கும் பரிசு இயேசுவுக்கும். அப்ப அர்மகெதோன் யுத்தத்துல ஒரு பக்கம் இயேசுவும் பரிசுத்தவான்களும், ஒரு பக்கம் அந்தி கிறிஸ்துவும் உலகத்தில் உள்ள எல்லா தலைவர்களும். இந்த கோகுமாகோகு யுத்தத்துல அவங்களுக்கு ஆப்போசிட்ல யாரும் கிடையாது. ஏ தேவனுக்கு விரோதமாக, இயேசுக்கு விரோதமாக உலகத்தின் எல்லா ஜனங்களும், எண்ணிறந்த ஜனங்கள், கடற்கரை மணலை போல உள்ளவர்கள் வருவாங்க. வந்த உடனே அவங்கள வானத்திலிருந்து அக்கினி இறங்கி அவங்க அழிக்கப்படுவார்கள். இப்ப அழிச்ச உடனே பிசாசு என்ற சாத்தான் என்று சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலு சர்ப்பத்தை பிடித்து ஏற்கனவே அஹ் அந்தி கிறிஸ்துவும் கள்ள தீர்க்கதரிசி கள்ள தீர்க்கதரிசி இருக்கிற அக்கினி கடலை இவனையும் தள்ளுவாங்க. இப்ப மூணு பேரும் சாப்டர் க்ளோஸ். மூணு பேரும் அக்கினி கடல்ல போயிட்டாங்க. அதன் பின்பு வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பு வரும். இப்ப பாருங்க, அந்த பிசாச பிடிச்சு அக்கினி கடல்ல போட்ட பிறகுதான் வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பு ஆரம்பிக்குது. வெளிப்படுத்தல் இருபதாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் இதை சொல்றேன். அன்றியும் பெரிய வெள்ளை சிங்காசனத்தையும் அதன் மேல் வீற்றிருக்கிறவரையும் கண்டேன். அவருடைய சமூகத்தினின்று பூமியும் வானமும் அகன்று போயின, அவைகளுக்கு இடம் காணப்படவில்லை. மரித்தோராகி சிறியோரையும் பெரியோரையும் தேவருக்கு முன்பாக நிற்க கண்டேன். அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகமும் திறக்கப்பட்டது. அப்பொழுது அந்த புஸ்தகங்களில் எழுதப்பட்டவைகளின்படியே மரித்தோர் தங்கள் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாய தீர்ப்பு அடைந்தார்கள். சமுத்திரம் தன்னில் உள்ள மரித்தோரை ஒப்புவித்தது, மரணமும் பாதாளமும் தங்களில் உள்ள மரித்தோரை ஒப்புவித்தன. யாவரும் தங்கள் தங்கள் கிரியைகளின்படியே நியாய தீர்ப்பு அடைந்தார்கள். இதுவே இரண்டாம் நியாய தீர்ப்பு அடைந்தார்கள். ஜீவ புத்தகத்தில் எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டான். இதுவே இரண்டாம் மரணம். அப்போ ரெண்டாவது அக்கினி கடலுக்கு போறது ஜீவ புத்தகத்தில் பெயர் எழுதப்படாதவர்கள். இதைத்தான் ரொம்ப கவனமா நாம பார்க்கணும். கர்த்தருக்கு சித்தமான தொடர்ந்து நம்ம அந்த செய்தியை பார்ப்போம். எப்படி ஜீவ புத்தகத்தில் எழுதப்படாதவர்கள் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டான். அடுத்து மரணமும் பாதாளமும் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டன. இப்ப அக்கினி கடலில முதல்ல கிடக்கிறது யாரு? அந்தி கிறிஸ்துவும் கள்ள தீர்க்கதரிசியும். ரெண்டாவது போனது யாரு? பிசாசு, வலு சர்ப்பம். அவன் சாப்டர் முடிஞ்சது. இப்போது அக்கினி கடல்ல போறது யாரு? ஜீவ புத்தகத்தில் பேரெழுதப்படாதவர்கள். அடுத்து அக்கினி கடலுக்கு போறது யாரு? மரணமும் பாதாளம். அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்து இன்னொரு குரூப் அக்கினி கடலுக்கு போறாங்க. அவங்க யாரு தெரியுமா? வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்னாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல கவனமாக கேளுங்க. பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் சூனியக்காரரும் விபச்சாரக்காரரும் கொலைபாதகரும் வெறியரும் உதாசீனரும் விக்கிரக ஆராதனைக்காரர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள். இன்றைக்கு அநேக இந்த எல்லாம் இருக்குது, சில சபைகளுக்குள்ளே இருக்குது. அதையும் வச்சுக்கிட்டு இதையும் வச்சுக்கிட்டு இதையும் அல்லேலூயா சொல்றாங்க. பரிதாபமான காரியம். வேதம் சொல்லுகிறது, பயப்படுகிறவர்கள், அவிசுவாசிகள், அருவருப்பானவர்கள், கொலைபாதகர்கள், சூனியக்காரர்கள், வெறியர்கள், உதாசீனர்கள், விக்கிரக ஆராதனைக்காரர்கள். விக்கிரக ஆராதனை சின்ன தப்பு கிடையாது. எங்க சாமிய எங்க விக்கிரகத்துங்க நினைப்பு தான் வச்சிருக்கிறோம், ஞாபகத்துக்கு தான் வச்சிருக்கோம். நாங்க அதை வணங்குறோன்னு சொல்லக்கூடாது. இருந்தா நீ வணங்கித்தான் ஆகணும். நீ கர்த்தரை அறிஞ்சா அபவுட் அண்ட் டேர்ன் அபவுட் எல்லாமே இருந்தா விக்கிரக ஆராதனை. அவங்களுக்கு முடிவென்ன? அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடல். நான் அநேக வருஷங்களுக்கு முன்னதாக ஒரு ஒரு ஆர்சியில என்ன ஓப்பனா சொன்ன என்ன, ரோமன் கத்தோலிக்கால பதினாறு வருஷம் ஃபாதரா இருந்த ஒரு மனுஷனை சந்திச்சேன். அவர் எங்களுடைய விசுவாசி ஒருவருடைய உறவினர்கள். ஒரு பொதுவான இடத்துல நாங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது அவர் வந்திருந்தா நானும் வந்திருந்தேன். கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தோம். அவர்கிட்ட நான் எவ்வளவு பக்தியா பேசுறேன், நீங்க ப்ரேயர் பண்ணுங்கன்னு சொன்னேன். அவர் ப்ரேயர் பண்ணினார். அதன் பின்பு நான் ப்ரேயர் பண்ணல, அவள் நல்லா ப்ரேயர் பண்ணா. நானும் சேர்ந்து அவருடைய ஜெபத்துக்கு ஆமேன் போட்டேன். நான் ஆரம்பத்துல இருந்த யாராவது ஜெபம் பண்ணும் போது வசனத்துக்கு விரோதமா சொன்னா அந்த ஜெபத்துக்கு ஆமேன் போட மாட்டேன். அது எனக்கு ஒரு ஒரு பழக்கம். ஆனா அவருடைய ஜெபத்துக்கு நான் ஆமேன் போட்டேன். ஆனாலும் எனக்கு அவரை இப்படியே விடக்கூடாதுன்னு ஆஹ் விக்கிரக ஆராதனையை பற்றி பேச வந்தேன். அவரது விக்கிரக ஆராதனையில் ஒத்துக்கொள்ளல. அப்ப நான் கேட்டேன், இந்த பைபிள் வச்சிருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டு, ஆமானார். அவருடைய மொபைல் அப்படி ஓப்பன் பண்ணார். இரு அவங்க அவங்களுடைய மொழிபெயர்ப்படியே புறப்பாடு புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்திலிருந்து படிங்கன்னு சொன்னேன். முதல்ல மனப்பாடமா சொல்ல சொன்னேன். அவர் சொன்னா ஒன்றாம் கற்பனைக்கு பிறகு மூணாம் கற்பனையை சொன்னார். நான் அப்படி இல்லையேன்னு சொன்னேன். அவர் இப்படிதான் சொன்னார். அப்புறம் தான் மொபைலை திறந்து பார்த்தேன். அதுல நம்முடைய வேதத்திலே உள்ளப்படுவோம் அதிக ஷார்ப்பா மேலே வானத்திலும் கீழே பூமி எங்கும் பூமியில் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பாக யாதொரு சொரூபத்தை ஆகலும் யாதொரு விக்கிரகத்தை ஆகலும் நீ உண்டாக்க வேண்டாம், ஏழு நமஸ்கருக்கும் சேவிக்க வேண்டாம். உபாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரத்துல வெள்ளினால் மனுஷனுடைய கைவேலையாகிய வெள்ளியினாலும் பொன்னினாலும் ஏதாவது ஒரு சித் ஒரு ஒரு சொரூபத்தை ஒளிப்படத்திலே செய்து வைக்கிறவன் சபிக்கப்பட்டவன். ஒளிப்படத்திலே உன்னை செய்து வைக்கிறவனே சபிக்கப்பட்டவனே. கோயில் நிறைய நீ வச்சிட்டு இருந்து நாங்க அதை கும்பிட மாட்டோம்னு சொன்னா உனக்கு ஆசீர்வாதமா வரும் சொல்றதுக்கு இன்னைக்கு ஆளில். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனவே விக்கிரக ஆராதனைக்காரர் அக்கினியும் கந்தகம் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள். அப்போ அக்கினியும் கந்தகம் எரிகிற கடல் எதுக்கு வச்சிருக்குது?
முதலாவது அதுல போறது மிருகம், அந்த கிறிஸ்து. அவனுக்கு ஏழு வருஷம் நல்லா அடாவடி பண்ணுவான். அது மூணரை வருஷத்துல அது செட்டா உடஞ்சிடும். ஆனாலும் மூணு வருஷம் இருப்பான். கர்த்தர் அந்த யுத்தத்துல உயிரோட பிடிச்சு அவனையும் அவனுக்கு உதவியா இருந்த கள்ள தீர்க்கதரிசி நரகத்துல போடுவாரு. பிசாசு என்றும் சாத்தான் என்று சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலுசர்ப்பம் உயிரோட போவான். ஜீவ புத்தகத்தில் பெயர் எழுதப்படாதவர்கள் அக்கினி கடல்ல போவாங்க. ஆஹ் அப்புறம் இந்த மர இது சோத்திரம் அஹ் பயப்படுகிறவர்கள் இருபத்தி ஒண்ணாம் அதிகாரம் எட்டாம் வசனம், பயப்படுறவர்கள் அந்த லிஸ்ட் நரகத்துக்கு போகும். அப்புறம் என்ன ஒண்ணு நரக நரகத்துக்கு போகும் அக்கினி. ஏன்னா மரணமும் பாதாளமும் அக்கினி கடலிலே தள்ளப்படும். வெளிப்படுத்தல் இருபதாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். மரணமும் பாதாளமும் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டன. மரணம்னா என்ன, பாதாளம்னா என்ன? இந்த மரணத்திலையும் பாதாளத்திலையும் கொஞ்சம் கூட்ட ஜனங்க இருக்கிறாங்க. அதுக்கு முந்தின வசனத்துல பார்க்கும்போது மரணமும் பாதாளமும் தங்களில் உள்ள மரித்தோரு ஒப்புவித்தன. இது நியாய தீர்ப்பு படிக்கும்போது படிப்போம் நாம. அப்போ மரணம்னா என்னது? மனுஷன் செத்த பிறகு எரிக்கிறாங்கல்ல, அதுக்கு வேதம் கொடுக்கிற பேர் மரணம். அப்புறம் பாதாளங்கிறது என்னது? பாதா பாதாளத்துல பாவிகளுடைய ஆத்மாக்கள் இருக்குது. ஐஸ்வர்யவான் லாசரு சரித்திரத்துல ஐஸ்வர்யவான் மரித்து பாதாளத்தில் வேதனைப்பட்டான். தாவீது ஒரு முறை சொல்லும் போது, என்னுடைய ஆத்மாவை தாழ்ந்த பாதாளத்துக்கு தப்புவித்தீர். இயேசு சிலுவையில் அறையப்படுறதுக்கு முன்னதாக பரிசுத்தவான்களுடைய பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களில பழைய ஏற்பாட்டு மக்களில பரிசுத்தவான்களுடைய ஆத்மாக்கள் மேல் பாதாளத்தில் இளைப்பாருச்சு. இயேசு சிலுவையில் அறையப்பட்ட பிறகு அங்க மூன்றாம் அவர் உயிர் விட்ட பிறகு உயிர்த்தெழும்புறதுக்கு முன்னாடி அவர் எங்க போனார்? பாதாளத்துக்கு போய் மேல் பாதாளத்தில் உள்ள எல்லாரையும் பரதீசுக்கு கொண்டு போனார். இப்ப எல்லாரும் பரதீசுல இருக்கிறாங்க. மேல் பாதாளம் வித்தவுட் வே வெற்றியா இருக்குது. அப்போ பாதாளம், அந்த பாதாளமும் பாவிகளை வைத்திருந்த பாதாளம் நியாய தீர்ப்புக்காக தன்னிடத்துல உள்ள ஜனங்களை கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுத்துக்கிட்டு அதாவது பாட்டுக்கு நரகம் இது அக்கனிக்கு போகுது. நரகம் எரிச்சாங்களை எல்லாம் அக்கனிக்கு போகுது. இப்ப அக்கனி கடல்ல யார் யார் கிடக்குறான்? ஃபர்ஸ்ட் மிருகம், கள்ளத்தீர்க்கதரிசி, பிசாசு, ஆஹ் ஜீவ புத்தகத்தில் பெயர் எழுதப்படாதவர்கள், அப்புறம் மரணமோ பாதாளமோ, அப்புறம் இருபத்தி ஒன்னாம் வசனம் இருபத்தி ஒன்னாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தின்படி அந்த லிஸ்ட் இன்க்ளூடிங் ஆஹ் விக்கிரகாராதனைக்காரர் அத்தனை பேரும் பாதாளத்தை இது அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள். இப்போ ரெண்டு முதல்ல ரெண்டு கடல் பேசிட்டு இப்ப படிச்ச கடல் என்னது? அக்கினி கடலும் அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடல். கந்தகமும் அக்கினியும் தேவன் ஜனங்களை வாதிக்க பயன்படுத்துற ஒரு உபாயம், ஒரு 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 மேட்டர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இது எல்லாம் அக்கினி கடலை தள்ளப்பட்டோம். இப்போ நம்ம இன்னைக்கு பார்த்தது ரெண்டு செய்தியிலையும் ஒன்று வந்து கண்ணாடி கடல், அக்கினி கலந்த கண்ணாடி கடல். கண்ணாடி கடல் நாலாம் அதிகாரத்துல, நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனம், உம், ஏழாம் வசனம், ஆஹ் பளிங்கு கொப்பான கண்ணாடி கடல், அக்கினி கலந்த கண்ணாடி கடல் பதினஞ்சாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். அதுக்கு பிறகு அக்கினி கடல், ஆஹ் அக்கினியின் கந்தகம் இருக்கிற கடல். இப்படி நாலு கடல் வேதத்துல உள்ள புதிய ஏற்பாட்டுல இருக்குது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்முடைய கண்களை திறந்து, நம்முடைய இருதயத்தை திறந்து, நம்ம நித்திய ராஜ்யத்துக்கு போகவும் இந்த அக்கினி கடலுக்கு தப்புவிக்கப்படவும் உதவி செய்வாராக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.